காவல்துறையினரின் அலங்கார அணிவகுப்பினை தலைமையேற்று ஆய்வாளர் திரு சதீஷ்குமார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
காலம் தவறாமல் பணி மட்டுமல்ல, பயிற்சியும் ஏன் நாட்டிற்கு எங்களுடைய அர்ப்பணிப்பும் எப்பொழுதும் இருக்கும் என்பதனையும் எங்கள் தலைமுறை காவல்துறையை உயர்ந்த நிலைக்கும் அடுத்த நிலைக்கும் எடுத்து சென்று நாட்டிற்காக எப்பொழுதும் பணியாற்ற தயாராக உள்ளோம் என்பதற்கு இது சான்றாகும் என்பதனை இங்கே விளக்கும் விதமாக இக்காவலர்கள் வீர நடைபோட்டு வருகிறார்கள்.
அலங்கார அணிவகுப்பில் நாற்பத்தி ஆறு ஆண் காவலர்களும் இருபத்தி மூன்று பெண் காவலர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்ட ஆயுதப்படை ராணிப்பேட்டை மாவட்ட ஆயுதப்படை காவல் வாத்திய குழுவினர் இசை
அலங்கார அணிவகுப்பின் தலைவர் ஆய்வாளர் திரு சதீஷ்குமார் அவர்களின் தலைமையில் உதவி ஆய்வாளர் திரு அருண் அவர்கள் முதலாம் படைப்பிரிவை தலைமை தாங்கி
உதவி ஆய்வாளர் திருமதி பிரியங்கா அவர்கள் பெண்கள் படைப்பிரிவை தலைமை தாங்கியும்,
உதவி ஆய்வாளர் திருமதி ரேவதி அவர்கள் மூன்றாவது படைப்பிரிவை தலைமை தாங்கி அணிவகுத்து செல்கிறார்கள்.
பிளாட்டூன் கமாண்டர் திரு பிச்சாண்டி அவர்களின் தலைமையில் ஊர்காவல் படைப்பிரிவினரும்,
தேசிய மாணவர் படைக்கு தலைவராக அப்துல் ஹக்கீம் கல்லூரி மாணவர் நிதிஷ்குமார் அவர்களின் தலைமையிலும் வாலாஜாப்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர் நவீன்குமார் அவர்களின் தலைமையிலும், ராணிப்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர் சீனிவாசன் அவர்களின் தலைமையிலும் தேசிய மாணவர் படையினர் அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.